ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sri Siddhar Pariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இப்போ சில குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிள்ளைகள், அதாவது ஒன்று காலேஜில் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தவறான ஆண்களுடன் தொடர்பு கொள்ளுதல், காதலிக்கிறது, இல்லை கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான தவறுகள் வந்து நடக்கும். இப்போ இதை வந்து வீட்டில் வந்து தெரிஞ்சு போயிடும். அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க வந்து அந்த பொண்ணுக்கிட்ட, பையன் சரியில்லாதவன், அந்த பையனை மறந்துரு, நாங்கள் பார்க்கக்கூடிய நல்ல பையனை திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணு வந்து அடம் பிடிக்கும், நான் அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறவேன்ட்டு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தால் இது ஏன் ஏற்படுகிறதுங்கிறது வந்து ஸ்ரீ பஞ்சநவ தேவதா ஜோதிடம் மூலம் தெரிந்து கொண்டு சித்தர்கள் அருளிய மந்திர எந்திர ஔஷத பரிகார பூஜை மூலியமாக அந்த பெண்ணின் மனதை மாற்றி அந்த பெண்ணை வந்து நல்வழிப்படுத்தலாம்.